அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்தியம் பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து பற்களில் ஏற்படக்கூடிய வலி, பல் வலி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த பல் வலியே வந்து பல விதங்கள் இருக்குது. இதுதான் அப்படின்னு கிடையாது, பல விதமான வலிகள் இருக்குது. முடிந்த அளவுக்கு வெவ்வேறான பல் வலியை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக பல் வலி அப்படின்னா அங்கே வந்து குளிர்காலத்தில் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. உடம்பு வந்து குளிர் தாங்க முடியாமல் அதனால் ஏற்படக்கூடிய வலி வந்து பொதுவாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இரவு சமயத்தில் பல் வலி அதிகமாகும். இந்த ரெண்டு விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே வந்து ஏதாவது பாதிப்பில் அவங்களுக்கு அந்த குளிர் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது கூட வேறு சில அறிகுறிகளும் இருக்கும், இதுவும் இருக்கும், மற்ற பிரச்சனைகளும் இருக்கும், இதுவும் இருக்கும். இதை தனித்து பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு கவனம் கொடுத்துட்டு அதில் தான் இருப்பாங்க. இதுக்கு அதுக்கு மதிப்போ கவனமோ கொடுக்க மாட்டாங்க. அப்போது குளிர் சார்ந்ததாக பிரச்சனைகளுக்கு உடம்பினுடைய தசை மண்டலம் மிக முக்கிய பங்காற்றுது. தசைகள் வந்து சுருங்கி விரியணும் இல்லையா? இப்போது சுருங்கக்கூடிய தசை விரிவதற்குண்டான அடிப்படை தேவை வந்து வெப்பம். வெப்பத்தினுடைய அடிப்படையில் தான் அது விரியுது. அப்போது உடம்புல வந்து சூழ்நிலையில் இருக்கக்கூடிய வெளியில் வெளியில் இருக்கக்கூடிய வெப்பம் குறையும் பொழுது உடம்பு தன்னைத்தானே இயக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கும் பொழுது வெப்பத்தினுடைய ந நிலை வந்து தன்னிலையிலிருந்து எடுத்துக்கணும். புறச்சூழலிலிருந்து வெப்பம் வந்து பெற முடியாது. அது இயல்பாக கிடைக்காதனால உடம்பே வந்து ஒரு செயல்பாடுகளை செய்ய வைக்கும். இப்போது இந்த மாதிரி உடம்புடைய உறுப்புகளும் அதே போல தான். எப்படி தசைகள் இந்த மாதிரி ஒரு இயக்கத்திற்கு தேவையோ உடம்புல இருக்கக்கூடிய பல உறுப்புகளுக்கும் இதே நிலை தான் ஏற்படுது. பற்களிலும் பார்த்தோம் அப்படின்னா குளிர் சார்ந்த சந்தர்ப்பத்தில் பல் ஈறுகள், முக்கியமாக பல் ஈறுகளை சார்ந்து அதனுடைய அடிப்படையில் தான் வந்து பல்வலி வந்து வரும். அதுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஈறுகளினுடைய தன்மையை பலப்படுத்துவதற்கும் எப்பவுமே வந்து பலகீனப்படாமல் இருப்பதற்கும் வந்து ரொம்ப முக்கியமான காய் என்ன அப்படின்னா அரசாணைக்காய். இந்த காய் மூலமாக பல் ஈறுகள் வந்து வலுவடையும். பற்கள் வலுவடைகிறது வேற, பல் ஈறுகள் வலுவடைகிறது வந்து வேற. இது வேற, அது வேற. பல் ஈறு என்பது கிட்டத்தட்ட வந்து ஒரு தசை மண்டலம் சார்ந்ததாகவே கிட்டத்தட்ட வந்துடும். நரம்புகளோடவும் அது பிணைஞ்சு இருக்குது. இருந்தாலுமே ரொம்ப முக்கியமானது தசை மண்டலமாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல அரசாணைக்காய் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க, சக்கரை பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும். ரெண்டாவது உடம்புனுடைய கால்சியம் சத்து. இந்த கால்சியம் சத்து வந்து குளிருக்குண்டான ஒரு திரையை வந்து உருவாக்கக்கூடிய பழக்கம், அதனுடைய குணம் வந்து அதுக்கு இருக்குது. குளிரை சந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து அதுக்கு கொடுக்கும். இதுக்கு அந்த உடம்புனுடைய சுரப்பி மண்டலமும் அதுக்கு வந்து துணை நிற்கும். அதனால் இந்த தேவைக்கு வந்து நம்ம எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் வந்து தோலோட அப்படியே அரைச்சி வடித்து குடிக்கலாம். அல்லது தோலை தூ சாறை புழிஞ்சிட்டு தோலை மட்டும் மென்று சாப்பிட்லாம். ஒரு சில சமயம் தோலை வந்து நல்லா புழிஞ்சிட்டு அதை வந்து ஒரு சிறு துண்டாக நறுக்கி அந்த இடத்துல வாயில் ஒரு பகுதியில் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே கூட ஒரு குணமாக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. இப்படி பல விதத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தோலை பயன்படுத்தலாம். இன்னொன்று வந்து குளிர், குளிருக்கும் சரி இரவுக்கும் சரி இந்த ரெண்டு கருத்துக்கள் வந்து போதுமானது. அடுத்து வந்து பற்கள் பல்லு அழுத்தும் பொழுது, இப்படி பல்லு அழுத்துறோம் பார்த்தீங்களா, அப்போ ஏற்படக்கூடிய வலி. அப்போ இந்த நம்ம அழுத்துறது அழுந்துதல் அழுத்துதல் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல வந்து இரத்த நாளங்களுடைய கேள்விக்குறி இருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை பிடிச்சி அழுத்துறோன்னா அங்கே ரத்த ஓட்டம் எப்படி போயிட்டு வருது, அதை அடிப்படையாக வச்சு அங்கே வலிகள் வருது அப்படின்னா அப்போ இரத்த நாளத்தில் வரக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அங்கே இது வந்து நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான விஷயந்தான். உண்மையிலேயே பல்லு வலி பல் மருத்துவர்கிட்ட போய் அதை சோதனை பண்ணி பண்ணுறது. நான் சொல்கிறது வந்து சின்ன சின்ன சிரமங்கள் அடிக்கடி நம்ம வந்து சந்திக்கிறது, அல்லது இது இதன் பொருட்டு நம்ம வைத்தியத்துக்கு போகாமல் நம்ம யோசனையில் இருக்கிறது, அல்லது இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா இதற்கு ஒரு வாய்ப்பாக என்ன சாப்பிடலாம் அப்படிங்கிறது ஒரு சில சந்தர்ப்பத்தில் இதிலே சரியாகும். இன்னும் ஒரு சில சந்தர்ப்பத்தில் முறைப்படி அது என்னன்னு ஒரு மருத்துவமனை அணுகி போய் பார்க்கறது சரியாக இருக்கும். பொதுவாகவே கண்களும் பற்களும் வந்து நான் வந்து அதிகமான விவரங்களை வந்து என்னால் கேட்க முடியாதனால நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து இங்கிருந்து கண்காணிக்கிறது, அது எக்ஸ்ரே எடுக்கிறது செய்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த இடத்துக்கு போய் அதை பரிசோதனை பண்ணுறது தான் வந்து சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன தொந்தரவுகள் நம்ம சொல்லலாம், அது ஆரம்ப நிலையில் இருக்கிறது இதுவே போதுமானது. ஆனால் வேறு ஊண்டிடுச்சு, அது நாட்பட்ட நிலையில் போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அது கருத்து சொல்கிறதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு அதுக்கு என்னங்கிறத விவரமாக போய் பார்க்கறது நல்லது. அது மாதிரி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு ஆரம்ப நிலையில் சின்ன சின்ன அறிகளோடு இருக்கிறப்ப இது கண்டிப்பாக வந்து கேட்கும். இப்படி வர்றதுக்கு முன்னாடி அல்லது வரும்பொழுதே இதை வந்து சீர்படுத்திக்கணுங்கிற வருமுன் காப்போம் அல்லது ஆரம்பத்திலே பார்ப்போம் அப்படிங்கிறத தான் இந்த காய்கறிகளினுடைய ஒரு அடிப்படை காரணமாக நம்ம இதை வந்து எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போது இப்போ வந்து சொல்கிறது என்னென்னா, ஈறுகளினுடைய தன்மை பலப்படணும். அந்த பலப்படம் இருக்கிறதுக்கு மசில்ஸ் தசைகள் சொல்கிறோம். இங்கே அழுந்தினால் வலுத்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் இது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போது இங்கே எலும்பு, கொழுப்பு, அதுக்கப்புறம் இரத்த நாளம் இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அங்கே வந்து இந்த வாழைக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி சாப்பிட்லாம். பல்லுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு என்ன அப்படின்னா துவர்ப்பு துவர்ப்பு சத்து வந்து பல்லுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை.
ஏன்னா நம்ம வந்து உப்பு கார புளி அதிகமாக போடுறதுனால அதற்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அந்த எனாமலுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே துவர்ப்பில் அதிகமாக இருக்கும். இனிப்பு கசப்புலேயும் அதிகமாக இருக்கும். அதிகமான தேவை வந்து துவர்ப்பில் தான் இருக்கும். அப்போ வந்து ஏன் வந்து அதிகமாக வந்து பாக்கு பயன்படுத்துனாங்க அப்படின்னா அந்த பல்லுக்கு வேணுங்கிற துவர்ப்பு சத்து வந்து அதில் கிடச்சிரும். அப்போது துவர்ப்பு வந்து குறைவாக சாப்பிட்றதுனாலையோ துவர்ப்பே சாப்பிடாமல் இருக்கிறனாலையோ இரு மிகப்பெரிய பாதிப்பு வந்து பல்லுக்கு வரும், வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா துவர்ப்பு வந்து ஒரு உணவாக நம்ம சாப்பிட்றதே கிடையாது. நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னா எதுலேயுமே இல்லை, அது ஒரு உணவாகவே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் கூட நம்ம தவிர்த்துறோம். உதாரணத்துக்கு ஒரு கொய்யாப்பழம், ஒரு நவாப்பழம், இது வந்து பழ வகைகளை சொல்லலாம். அல்லது ஒரு பாக்கு, அதுவும் நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை. சரி, நாம் இதுக்கு தீர்வு என்னென்னா வாழைக்காய் தான் சொல்கிறோம். அது ஒரு துவர்ப்பு தானே. இப்போ மாதுளம்பழம் இருக்குது, மாதுளம்பழத்தில் எவ்வளோ துவர்ப்பு இருந்துடும், அதை பழத்தை தானே சாப்பிட்றோம். அந்த உள்ளே இருக்கிற உள்ளே இருக்கக்கூடிய உள் உறை, மேல் இருக்கிற தோல், இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதில்ல. அதை பொடி பண்ணி பவுடராக தான் விற்கிறாங்களே தவிர அதை சாப்பிட்ற மாதிரி நம்ம பயன்படுத்துறது இல்லை. உண்மையிலே அதை சாப்பிட்லாம். எவ்வளோன்னா இவ்வளோ நாலு இத்தினூண்டு இத்தினூண்டு பீஸ் கூட சாப்பிட்லாம், வெத்தலை சாப்பிட்லாம். இதெல்லாம் துவர்ப்பு தான். நடைமுறையில் அது பழக்கமும் இல்லை. இப்போ நம்ம அதுக்கு ஒரு நல்ல பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னா வாழைக்காய் வந்து ஒரு ஒரு உணவாக நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பக்குவத்தில் இருக்குது. அதை பொடி பொடியாக அரிஞ்சு அப்படியே சாப்பிட்லாம், அல்லது தேன் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சக்கரை தொட்டு சாப்பிட்லாம், அல்லது உப்பு மிளகு வச்சு சாப்பிட்லாம். இல்லையா உங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்கா, கொஞ்சம் வாழைப்பழம் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு கலந்து ஒரு கொஞ்ச நேரம் ஊற போட்டோம் அப்படின்னா அதெல்லாமே சேர்ந்துடும். அப்புறம் மென்று சாப்பிட்லாம். இப்படி பல விதத்தில் பல முறையில் இந்த வாழைக்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எலும்புகளுக்கு உண்டான சத்துக்கு வந்து தேங்காய் அதை வந்து துருவி சாப்பிட்லாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தேங்காயை வந்து கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி இது ரெண்டு எடுக்கிறப்ப இந்த அழுந்தினால் ஏற்படக்கூடிய வலிகள் வந்து நமக்கு வந்து சரியாகும். அப்புறம் வந்து பல்லில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எனாமல் ரொம்ப முக்கியம், துவர்ப்பு சந்துங்கிறது ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்கோம். இப்போது இந்த பல்லில் ஏதாவது பட்டாலே வலிக்குது அப்படின்னா அந்த அளவுக்கு அதனுடைய பலகீனத்தன்மை இருக்குது. அதுக்கு வந்து புடலங்காயை வந்து ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லுவோம். புடலங்காய், புதினா, நெல்லிக்காய் இந்த மாதிரி எடுக்கிறப்போ அதுக்கு கூட ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். நாட்பட்ட நிலையில் ரொம்ப காலமாக இருக்குங்க பல்லில் வந்து இந்த பாதிப்பு வந்து ரொம்ப காலமாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து ரொம்பவுமே சேதம் அடைஞ்சிருச்சு. அந்த திசுக்களையே சீரமைப்பு, மாற்றி அமைப்பு அல்லது அதில் ஒரு மறுசுழற்சி இதெல்லாம் வரணும் அப்படின்னா அங்கே நமக்கு கோவக்காய் தேவைப்படுது. இப்போது வந்து ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப நாட்பட்ட நிலையில் இருக்கிறது வந்து உள்ளே இருக்கக்கூடிய நிறைய திசுக்களை அரிச்சிருக்கும். இப்போ மீண்டும் சீரமைப்பதற்கு கோவக்காய் ஒரு அருமையான ஒரு தீர்வாக இருக்கும். அடுத்தது வந்து ரொமாட்டிக். ரொமாட்டிக் அப்படின்னா நம்ம வாதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வாதம் சார்ந்ததாக வரக்கூடிய பல்வலி. இதற்கு காரணம் வந்து நம்ம உடம்புனுடைய நோய் எதிர்ப்பு திறன் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் இருக்குது. நிறைய பேர் அதை வந்து நிரூபித்து காட்டியிருக்கிறாங்க. அப்போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு நம்ம என்ன காய்கறி சொல்கிறோம் அப்படின்னா, பீர்க்கங்காயும் கத்திரிக்காய் தக்காளி மூணும் சேர்த்து எடுக்கிறப்போ நோய் எதிர்ப்பு திறன் வந்து நிச்சயம் கூடும். அதனால் நமக்கு அது பாதுகாக்கப்பட்டு அதை நல்ல முறையில் அந்த நோய் எதிர்ப்பு திறனை நல்லா வளர்ச்சி அடைய வைக்கிறப்போ தானாகவே இந்த வாத சம்பந்த பல்வலிகள் வந்து மாறும், மட்டுப்படும். ஆழமான வலி, அதாவது ரொம்ப வந்து வலி வந்து ரொம்ப மேலோட்டமாக இல்லை, ஆழமாக உள்ளுக்குள்ளார வரைக்கும் வலி போகுது அப்படின்னா அது கிட்டத்தட்ட வந்து அந்த பல்லுக்கே ஒரு என்ன நடக்குதுன்னா என்னமோ வேறு ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குது. அது எலும்பு அளவுக்கு உள்ளெல்லாம் போய் பிரச்சனையானதுனால எதுக்கும் நேரில் போய் பார்த்துக்கிறதுனால அதுக்கு தேங்காய் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். உமிழ்நீர், தடிப்பு, சலிப்பு இதெல்லாம் கூட சேர்ந்து வலிக்குது அப்படிங்கிறப்போ அது நம்ம வந்து காய்கறிகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு அதிகப்படியான உப்பு கார புளியை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பல் வலிகளை வந்து நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். பல் வலிக்கு பல வகைகள் இருக்குது. வலிகளினுடைய சிறு சிறு காரணங்கள், அப்புறம் அதுக்கு நிவாரணங்களை பற்றி நம்ம பார்த்தோம். பல்லு ஈரிலிருந்து அல்லது ரத்தம் கசிவது, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரத்தம் என்பது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு சும்மா சாதாரணமாகவே பல்லு ஈரிலிருந்து ரத்தம் வர்றது இருக்கும். அது வருங்க, அப்பப்போ எப்பயாவது வருங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போது இங்கே வந்து ரெண்டு விவரங்கள் பார்க்குறோம். ஒன்று வந்து அந்த பல்லை சார்ந்து இருக்கக்கூடிய ம திசுக்கள் வந்து ரொம்ப பலகீனப்பட்டு இருக்குது. அந்த ஈறுகள் பஞ்சு போல் ஆயிருக்குது, அதனுடைய பலமே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. இது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய திசுக்கள் பாதிப்புக்கு முதல்ல சொன்ன கருத்து பார்த்தோங்களா, அந்த உப்பு காரம், அதாவது உடம்புடைய காரத்தன்மை புளிப்புத்தன்மை இந்த சமநிலை இழந்ததனால இப்படி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதையும் சீரமைக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளை பூசணிக்காய் எடுக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது நல்ல சிறப்பாகும். அதனால் வரக்கூடிய ப்ளீடிங்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது, உடம்புல இருக்கக்கூடிய வாய் வறட்சி, உமிழ்நீர் சார்ந்தது கூட உடம்புனுடைய அந்த சுரப்பிகளாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால ஏற்படக்கூடிய வறட்சி ப்ளஸ் தேவையான ஊட்டச்ச மினரல்ஸ் தாது சத்தை தக்க வைக்க முடியாத நிலை, அது வந்து வெள்ளை பூசணிக்காவுக்கு. இது வந்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய உறைகள், இரத்த நாளங்கள், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கணும். இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு துவர்ப்பு சத்து வேணும். அப்போ இங்கேயும் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா வாழைக்காய் எடுக்கிறது ரொம்ப சிறப்பு. சில சமயம் வந்து பல் துலக்கும் பொழுது ரத்த நாளம் வந்து கசி வரும்.
அப்போது நம்ம ஏற்கனவே சொல்ல பல் ஏதாவது பட்டா இதாகுன்ற மாதிரி ரத்த தன்மை வந்து பல்ல அதாவது பல் துலக்கும் பொழுது வருது அப்படின்னா அப்போ அங்கே கிருமிகளுடைய பாதிப்பு இருக்குது, நோய் எதிர்ப்பு திறனுடைய பாதிப்பு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம பீர்க்கங்காயை வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லுவோம். பீர்க்கங்காய் தோல் விதையோடு அரைச்சி குடிக்கலாம் அல்லது மென்று சாப்பிட்லாம். இது ரொம்ப முக்கியம். இது கூட வந்து வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதையும் சாப்பிட்றப்போ பல் வந்து நல்லா ஆரோக்கியம் பெறும். பற்கள் சார்ந்து ஏதாவது இந்த கிருமிகள் தொற்று இதுக்கெல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த பீர்க்கங்காய் வெந்தயம் ரொம்ப சிறப்பு. ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பல் வந்து ஒரு பக்கமாக உடஞ்சிருந்தது, ஒரு பாதியாக உடஞ்சிருந்தது. அவங்களுக்கு வயசு கூட ஜாஸ்தி தான், பன்னெண்டு பதிமூணு வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து அந்த பல் வளருமா, பாதியாக இருக்குது, உடஞ்சிருக்கு, வளருமா வளருமா அப்படின்னு பல யோசனையில் இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து வெந்தயமும் இந்த பீர்க்கங்காயும் தான் அவங்களுக்கு வந்து பரிந்துரைத்தோம். அதை வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வுகளோடு கொடுத்தோம். அது அது கண்டிப்பாக மாற்றம் செய்யுங்கிற புரிதல் எனக்கு இருக்குது. ஆனால் நடைமுறையில் எத்தனை பேர் இதை செய்கிறாங்க, எத்தனை பேர் நமக்கு கருத்து கொடுக்குறாங்க தெரியல. அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்கள் எடுத்த பிறகு அவங்களுக்கு அந்த எந்த பல் வந்து முக்கால் பகுதி வந்து இழந்தாங்க, உடஞ்சிருந்ததோ அது மீண்டும் வந்து வளர்ச்சி அடைஞ்சிது. ஸோ இவ்வளோ பெரிய ஆற்றல் வந்து அந்த எதுக்கு இருக்குங்க, அந்த பீர்க்கங்காய்க்கு வெந்தயத்துக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஆற்றல் வந்து இதில் இருக்குது. அதிகமாக வந்து கொஞ்சம் வெந்தயம்னு சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் இடைக்காலத்தில் அது பீர்க்கங்காயவே கொடுத்து பழகுனதுனால அதிகமாக வெந்தயத்தை பற்றி நம்ம சொல்கிறதில்ல. வெந்தயமும் கூட ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நோய் எதிர்ப்பு திறனுக்கும் சரி, இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற இந்த பல்லுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமானது, தேவையானது. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் முளைக்கட்டி அன்றாடம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம், அது ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லோரும் எப்படி புரிஞ்சுக்குவாங்க தெரியல. எவ்வளோ முடியுமோ அவங்களால ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ ஏதோ ஒரு கொஞ்சமாவது எடுத்து எடுத்து பழகிறப்போ நம்மளே அறியாமலே நிறைய தேவையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளே போகிறப்போ ஒரு பாதுகாப்பாக இருப்போம். நாளைக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆரோக்கியத்தினுடைய சவால் கேள்விக்குறி ஆகிறப்போ இப்போ நம்ம சாப்பிட்டது எல்லாமே ஒரு இடத்துல நமக்கு பயன்பாட்டுக்கு வரும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது பல் வந்து இருக்கிறதுல வந்து ரத்தம் வர்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து பல்லில் இருக்கக்கூடிய வீக்கம். இந்த வீக்கம் அப்படிங்கிறது நிச்சயம் வந்து அந்த வீக்கத்தில் மூன்று வகைகள் பார்க்குறோம். அது வந்து பல்லு, ஈறு, இந்த ரெண்டுமே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி இந்த பீர்க்கங்காய் வெந்தயம்லாம் சொன்னோம், அது மாதிரி பல் ஈறு சார்ந்ததாக அங்கே ஏற்படக்கூடிய நோய் எதிர்ப்பு திறன் ப்ளஸ்ஸு அதில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் அலர்ஜி, இதன் காரணமாக அங்கே சீரமைப்பதற்காக உடம்புலா உற்ப உற்பத்திப்பட்ட உஷ்ணம், இன்ஃப்ளமேஷன், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இதே பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம், இதே வெந்தயத்தையும் நம்ம வந்து தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அது அடுத்த நிலையில் பயணமாகி நாக்கு, வாய், தொண்டை, கழுத்து, முகம் இவ்வளோலாம் வீங்குது அப்படின்னா அப்போ வந்து அது அருகாமையில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையுமே வந்து பலகீனப்படுத்திட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு அரசாணிக்காய், பரங்கிக்காய் வந்து ரொம்ப நல்ல விதமாக நமக்கு கை கொடுக்கும். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வெண்டைக்காய், இதுவும் எடுத்துக்கலாம். அரசாணிக்காய், பரங்கிக்காய், அப்புறம் இந்த வீர்க்கங்காய், இது பார்க்குறப்போ நல்லா முன்னேற்றம் தெரியும். பாருங்கள், இப்போது ஒரு வாய் வறட்சின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வாய், பல்லு, நாக்கு, இந்த உமிழ்நீர்லாம் வறட்சின்னு சொல்கிறோம். இது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது எவ்வளோக்கு எவ்வளோ நீராகாரமாக சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உமிழ்நீரும் நல்லாயிருக்கும், பல்லு ஈறுகள் எல்லாமே நல்லாயிருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வறட்சியாக அந்த வறுத்தது, பொரிச்சது, சிப்ஸு, வடை, காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட வத்தல், இதெல்லாம் வந்து ரொம்ப வறட்சியான பொருளை சாப்பிட்றப்போ, ஒன்றும் இல்லை, இந்த பாப்கார்ன் எடுத்துக்கோங்க, ஒரு தொடர்ச்சியாக நிறையா சாப்பிட்றோம் அப்படின்னா அது அப்படியே பார்த்தீங்கன்னா வறட்சி, எல்லாமே காஞ்சி போயிருக்கு, அது ஈரப்பதமே இல்லை இல்லை. அப்போது எந்த அளவுக்கு வந்து வறண்ட பொருட்களை எடுக்கிறோம், ஃப்ரைடு, டீப் ஃப்ரைடு, ரோஸ்டட், இதெல்லாமே வந்து நம்ம குடலுக்கு வந்து மிகப்பெரிய கேடு விளைவிக்கும். அதனுடைய தாக்கம் வந்து பல்லு வரைக்கும் வரும்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இதனால் அது ரொம்ப நம்ம கவனம் கொடுக்கணும். பல்லு வந்து பாதிப்புதுன்னா உமிழ்நீருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய பல்லு வீக்கமாகிறது, இதுலேயும் கூட இந்த விஷயம் வந்து வருது. அதனால் பற்களுடைய பாதுகாப்பு நம்ம உணவோடையும் வந்து தொடர்பு கொண்டிருக்கு. எப்படி நம்ம உணவு எடுக்கிறோமோ அந்த மாதிரி வந்து சுரப்பிகள், அதுக்கப்புறம் பல் ஈறுகள், பற்கள், இப்படி எல்லாத்துக்கும் வந்து அதுக்கு இதுக்கும் வந்து தொடர்பு இருக்குது. மூலாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த நம்ம ஆசனவாய் பகுதி, அங்கே இருக்கக்கூடிய நிலைகளுக்கும் பல்லுக்கும் நேரடியாகவே தொடர்பு இருக்குது. பல்லு சில சமயம் வந்து ஏதாவது எடுக்கும் பொழுது மூளை நரம்புகள் பாதிப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு மூளைக்கும் மூளை நரம்புகளுக்கும் தொடர்பு இருக்குது. இத்தனை பொறுப்பு இருக்கிறனால பற்களுடைய ஆரோக்கியம் வந்து கூட ரொம்ப முக்கியம். இன்னும் கூட பற்களை பற்றிய தலைப்புகள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதில் வந்து பற்களை கடித்தல்ங்கிறத பற்றி சொன்னோம், ஆனால் அது முழுசாக தெளிவாக நம்ம சொல்லலை. அதை பற்றி நம்ம விளக்கமாக சொல்லுவோம். மீண்டும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.